Hi friends, welcome to cooking with Rishmi. இன்றைக்கி நாம் இடியாப்ப குழல் அச்சையை யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடியாப்ப குழல் அச்சையை எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இதெல்லாம் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக நான் சில விஷயத்தை சொல்லிடுறேன். நார்மலாக நம்ம இடியாப்ப குழலில் பிழியும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தி பிழிய வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்ம இதில் பிழியும் போது ரொம்ப ஈஸியாகவே இந்த இடியாப்பம் வந்து கீழே இறங்கிடும். நம்ம ரொம்ப சிரமப்படணும்னு அவசியம் இல்லை. இதுதான் இதோட அட்வான்டேஜ். ஆனால் இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, பிழிஞ்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு மாவு வந்து மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். சைடு வழியாக மேலே எழும்பி வந்திருக்கு. இதை நாம் திருப்பி திருப்பி அச்சில் ஃபில் பண்ணி பிழிய வேண்டியதாக இருக்குது. இதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். இதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. அதுதான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் இப்போ ஒரு பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டிலோட மூடியோ இல்லைனா ஸ்வீட் பாக்ஸோட மூடியோ எடுத்துக்கலாம். ஆனால் மூடி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மூடியில் இடியாப்ப குழலை வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்போதுமே சென்டரில் வச்சு கட் பண்ணுறதை விட ஓரத்தில் வச்சு கட் பண்ணால் தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு பேனை எடுத்து சுற்றிலும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ சுற்றிலும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஒரு சிசர் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணும்போது எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம வந்து திரும்பி திரும்பி ஃபில் பண்ணி வந்து பிழிஞ்சிடலாமே, ஏன் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் வந்து திருப்பி திருப்பி போட்டு பிழிஞ்சாலுமே லாஸ்ட்டாக வந்து ஒரு லார்ஜ் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மாவு மீறும். அதை நம்ம என்ன செய்கிறதுனே தெரியாது. இப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கூட மாவு மீறாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்து நான் அந்த ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணிக்கிறேன். இப்போ சுற்றிலாம் ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம அச்சு வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டாக உள்ளார போதான்னு. இடியாப்ப அச்சு உள்ளார போட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக எக்ஸஸ் இருக்குது. இப்போ நான் திருப்பி போட்டு காட்டுறேன் பாருங்கள். மேல் பக்கம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். லைட்டாக எக்ஸஸ் இருக்குது. அதையும் நான் வந்து ஈவன் பண்ணிக்கிறேன். கரெக்டாக உள்ளார போகணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக உள்ளார போகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துருவோம். இப்போ ஆல்ரெடி புழிஞ்ச இடியாப்பமே இருக்குங்க. அதில் எக்ஸஸாக இந்த மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து உருண்டையாக உருட்டிக்கிறேன். எக்ஸஸ் மாவு எல்லாத்தையும் எடுத்து நான் அந்த அச்சு ஃபுல்லாக மாவு ஃபில் பண்ண போகிறேன். அதான் எல்லா மாவையும் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி இந்த அச்சில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம இடியாப்ப அச்சு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க பிளாஸ்டிக் ஷீட் போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. அதுக்கு மேலே நம்ம இப்போ இந்த சுற்றுறதை வச்சு சுற்றிடலாம். இப்போ இதை நான் டைட்டாக மூடிட்டேங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். நான் ரொம்ப அழகாலாம் பிழியலைங்க, சும்மா நார்மலாக தான் பிழியிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக போட்டிருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக பிழிஞ்சிட்டேன். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு இல்லை. பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் ஷீட்டும் அடியில் போயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்ப குழலில் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா குழலையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.